காலையில எழுப்பியவுடன் ஒரு கோப்பையில கொஞ்சம் தேனை கலந்து, ஒரு கோப்பை தண்ணியில கொஞ்சம் தேனை கலந்து அந்த தண்ணீரை நிடர் நிடராக குடிப்பார்கள் என்றும் சஃபரு சாதா என்ற கிரந்தத்துடைய ஆசிரியர் எழுதுகின்றார். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, இப்பொழுது ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்கின்றார்கள், வைத்தியர்கள் ஆராய்கின்றார்கள். இந்த தேன் பானியில, இந்த தேன் பூச்சியிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த தேன்ல குரானிலையும் ஹதீஸிலையும் இவ்வளவு பலாபலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றார்கள், எத்தனையோ வகையான நோய்கள், அது வெட்டு காயங்களாக இருக்கலாம், அது தீக்காயங்களாக இருக்கலாம், தலையிலே முடி உகருவதாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல கண் வழியாக இருக்கலாம், கண்ணு வழியாக இருக்கலாம், நெஞ்சு வழியாக இருக்கலாம். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, இது போன்ற பல நோய்களுக்குரிய நிவாரணியை பல நூற்றுக்கணக்கான நோய்கள் இந்த கொஞ்ச நேரத்துல அந்த முழு நோய்களை எங்களால் சொல்லிவிட முடியாது. சுருக்கமாக சொன்னால் நூற்றுக்கணக்கான நோய்களுக்குரிய நிவாரணியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த தேன்ல வைத்திருக்கின்றான். முழு உலகத்திலேயும் கிடைக்குது, எந்த சைட் எஃபெக்டும் இல்ல, எந்த வகையான பாதிப்பும் இல்ல, அது அவ்வளவு பெரிய லட்சக்கணக்கில் பொறுமதியும் இல்ல. நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்த எவ்வளவு எளிமையான, எவ்வளவு இலகுவான, எவ்வளவு அழகான ஒரு வைத்திய முறை. மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, இதையும் நாம் தொடர்ந்து செய்தோம் என்றால் நம்முடைய நோய்களில் ஐம்பது வீதமான நோய்களை இந்த தேன் பானையின் மூலமாக நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வயிற்று போக்குக்கும் இந்த தேன் பானை நல்லது. தலையில் உள்ள பெயின் அதை கொள்ளுவதற்கும் இந்த தேன் பானையிலே வைத்தியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அதே மாதிரி தான் இரண்டாவது ஒரு பொருள் நபியவர்கள் சொன்னார்கள், அது தான் பிளக் சீட் என்று சொல்லக்கூடிய அந்த கருஞ்சீரகம். நபியவர்கள் சொன்னார்கள், புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், அனைக்கும் பிஹாதிஹில் ஹப்பத்தி சௌதா, இந்த கருஞ்சீரகத்தை நீங்க எல்லோருமே பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அனைத்து நோய்களுக்குரிய நிவாரணி இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கின்றது. இல்ல தாம் மௌத்தை தவிர இதுவரைக்கும் யாருமே மௌத்துக்குரிய அந்த சிகிச்சைய அந்த அதிலிருந்து பாதுகாப்பை கண்டுபிடிக்கல. நபி அவங்க சொன்னாங்க, இல்ல தாம் மரணத்தை தவிர உலகத்தில் எத்தனை நூற்றுக்கணக்கான நோய்கள் இருக்கின்றதோ அவைகள் அனைத்திற்குரிய நிவாரணிய அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கருஞ்சீரகத்தில் வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, கருஞ்சீரகம் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் சல்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விசேஷமான ஒரு ஹாதிமா, ஒரு பணிப்பெண். அவங்க சொல்லுவாங்க, நபியிடத்துல யாரு வந்து தன்னுடைய தலையில தலைவலி என்று சொன்னாலும், யாரு தன்னுடைய தலையில தலைவலி என்று சொன்னாலும் நபி அவங்க சொல்லுவாங்க, நீங்க இந்த இத பாவீங்க, இந்த கருஞ்சீரகத்தை பாவீங்க. விசேஷமாக கருஞ்சீரகத்தின் மூலமாக அந்த சளி தொல்லையை அல்லாஹ் போக்கி விடுகின்றான். அது மாத்திரமல்ல, இந்த முழு உலகத்துல மக்களை ஆட்டி படைக்கக்கூடிய மிக பயங்கரமான அந்த அந்த உயிர்கொல்லித்தான் சுகராக இருக்கலாம், பிரஷராக இருக்கலாம், கொலஸ்ட்ரோலாக இருக்கலாம், கேன்சராக இருக்கலாம், இரத்த அழுத்தமாக இருக்கலாம். மிக பயங்கரமான நோய். அந்த கேன்சருக்கு இதுவரைக்கும் மருந்தை கண்டுபிடிக்கல. இந்த மாதிரியான பயங்கரமான நோய்களுக்குரிய நிவாரணியை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கருஞ்சீரகத்திலே வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, பெண்களுடைய அவர்களுடைய மார்பகத்தில் பால் சுரக்க வேண்டுமா, அதையும் இந்த கருஞ்சீரகத்திலே வைத்திருக்கின்றான். சிறு குழந்தைகளுக்கு அந்த சளி தொல்லையா, அதற்கும் இதிலே நிவாரணியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சுகப்பிரசவம் ஏற்பட வேண்டுமா, அதற்கும் இதிலே அல்லாஹ் நிவாரணியை வைத்திருக்கின்றான். கிட்னியிலே கிட்னியிலே சிறிய பொடி கற்கள் இருக்கின்றதா, இந்த கருஞ்சீரகம் அந்த கற்களையும் கல்ல கரைத்து விடக்கூடிய அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதிலே சக்தியை வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, இந்த கருஞ்சீரகத்தை இந்த ஹப்பத்து சௌதா என்று சொல்லக்கூடிய விளத்தீர், அது பானியாக இருக்கலாம், அது டெப்லெட்டாக இருக்கலாம், அது வெறும் விதைகளாக இருக்கலாம். அதை யாரு தொடர்ந்து பாவிப்பாரோ எந்த அளவுக்கு என்றால் அவருடைய உடலுடைய எடையையும் குறைத்து விடக்கூடிய அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதுல பல வகையான ஆற்றல்களை வைத்திருக்கின்றான். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அதே மாதிரி தான் மூணாவது ஒன்று, தேனிலேயும் பல லாபங்கள். கருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய அந்த பிளக்சீட் ஒயிலிலேயும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல லாபங்கள். அதே மாதிரி இன்னும் ஒன்று தான் எங்களுடைய நாட்டில் இன்னும் அறிமுகமாக அல்ல, அரேபிய நாடுகள்ல, அதே மாதிரி இந்தோனேசியா, மலேசியா போன்ற நாடுகள்ல பரவலாக நடக்கக்கூடிய ஒரு வைத்திய முறை தான் ஹிஜாமா என்று குறிப்பிடக்கூடியது. ஹிஜாமா அதாவது இரத்தம் குத்தி எடுக்குதல். அது தலையிலே இருக்கலாம், கழுத்திலே இருக்கலாம், இடுப்பிலே இருக்கலாம், தொடையிலே இருக்கலாம், காலிலே இருக்கலாம். ஒவ்வொரு உடலுடைய பகுதியிலே உள்ள அந்த அழுக்கு ரத்தங்களை அது இழுத்து எடுப்பது, அது கலட்டி எடுப்பது ஹிஜாமா என்று குறிப்பிடப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான சஹீஹான ஹதீஸ். நபி அவங்க சொன்னாங்க, நான் மிஅராஜுக்கு போன வேளையில மலக்குமார்களுடைய பல கூட்டங்களை கண்டேன். நான் மிஅராஜுக்கு போன வேளையில மலக்குமார்களுடைய பல கூட்டங்களை கண்டேன். அந்த ஒவ்வொரு மலக்குமார்களும் முதலாவது எனக்கு சொன்னது, யா முஹம்மத் முர் உம்மத்தக பில் ஹிஜாமா, முர் உம்மத்தக பில் ஹிஜாமா, உங்களோட உம்மத்திற்கு ஹிஜாமா செய்ய சொல்லுங்க, உங்களோட உம்மத்திற்கு ஹிஜாமா செய்ய சொல்லுங்க, உடலிலே உள்ள அந்த அழுக்கு ரத்தங்களை எடுத்து விட சொல்லுங்க என்று சொல்லி மலக்குமார்கள் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால சொல்லப்பட்ட பல ஹதீஸ்கள். எந்த அளவுக்கு நான் நபி அவர்களே ஹிஜாமா செய்வாங்க. நபியுடைய காலத்துல அபூ தைபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தாரு. நபி அவர்கள் அடிக்கடி அவரை கூப்பிடுவாங்க. அவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, அபூ தைபா எனக்கு நீங்க ஹிஜாமா செய்யுங்க. தலையில தலைவலியாக இருந்தால் தலையிலிருந்து கெட்ட ரத்தம், வேற உடல் ஏதாவது வலிகள் இருந்தால் உடம்பிலே உள்ள அந்த கெட்ட ரத்தம், கை கால்கள்ல வலியாக இருந்தால் அந்தந்த பகுதி. அதனால எல்லோருக்கையும் நாம் செல்லக்கூடாது. அந்த கலையை படித்திருக்க வேண்டும். ஓரளவு அதிலே பாண்டித்தியம் பெற்றவர்களாக இருக்கணும். ஓரளவு எங்களுடைய நாட்டில் தலை நகரத்துல சில இடங்கள்ல சில வைத்தியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிக விசேஷமான ஒரு வைத்திய முறை தான் ஹிஜாமா. நபி அவர்கள் ஹதரத் அபூ தைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு ஹிஜாமா செய்வாங்க. செஞ்சிட்டு அவர்களுக்கு ரெண்டு மரைக்கால் கோதுமையை கொடுப்பாங்க. அதற்கு கூலியாக சுமார் ஐந்து கிலோ எடையுள்ள அந்த கோதுமையை அவர் செய்த அந்த ஹிஜாமாவுக்கு நபி அவங்க கொடுத்து விடுவாங்க. நபி அவர்கள் அதனுடைய காலத்தையும் சொல்லாமல் விடல. நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு மாதத்துல, அதாவது பிறை கணக்கிலே உள்ள பிந்திய பதினஞ்சுக்கு பின்னால, அதாவது பிந்திய பதினஞ்சுக்கு பிந்திய பதினஞ்சில் உள்ள அந்த பகுதியில, அதிலும் விசேஷமா பிறை பதினேழு, பிறை பத்தொன்பது, பிறை இருபத்தி ஒன்பது, இது பிறை இருபத்தி ஒன்று, இந்த மூணு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல யாராவது ஹிஜாமா செய்தால் நபியுடைய தெளிவான ஹதீஸ், ஒரு வருஷத்துடைய நோய் நிவாரணியாக அது அமைந்துவிடும். ஒருவர் ஒவ்வொரு மாதத்துடைய பிறை பதினேழு அல்லது பிறை பத்தொன்பது அல்லது பிறை இருபத்தி ஒன்றுல ஹிஜாமா செய்தால் அந்த முழு வருடத்துடைய நோயிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். அந்த மூன்று தினங்களிலேயும் பதினேழாக இருக்கலாம், பத்தொன்பதாக இருக்கலாம், இருபத்தி ஒன்றாக இருக்கலாம். அதிலும் விசேஷம் செவ்வாய்க்கிழமை ஹதீஸ் ஷரீஃப்ல தெளிவாக வருது. மனி ஹத்தஜமா லிசபஇ யாராவது பிறை பதினேழுல செவ்வாய் கிழமைகள்ல யாராவது அந்த ஹிஜாமாவை செய்தால் அவருடைய அனைத்து நோய்களிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுவான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, இந்த ஹிஜாமாவை பற்றி நபி அவங்க சொன்னதோட மட்டுமல்ல, நபி அவங்களும் செய்தாங்க. எப்பொழுது செய்யணும் நேரத்தையும் குறிப்பிட்டாங்க, காலத்தையும் குறிப்பிட்டாங்க. மிஷ்காத்துல வருது, நபி அவங்க சொன்னாங்க, அதிகாலையில வெறும் வயிற்றோடு யாரு ஹிஜாமா செய்வாங்களோ அது மிக அன்ப ஆனது. அல் ஹிஜாமத்து அல ரீத்தி அம்பல், யாரு வெறும் வயிற்றுடன் ஹிஜாமா செய்வாங்களோ அது மிகவும் பிரயோசனமானது. சொன்னாங்க, தஸீது ஃபில் குவத்தி குவத்தன் வ தஸீதுல் ஹாஃபிஸ ஹிஃப்லா. நபி அவங்க சொன்னாங்க, அது சக்தியை கூட்டும், ஞாபக சக்தியை கூட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, அதனால தான் நபியுடைய பணிப்பெண் அதில் சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் அறிவிச்சாங்க, நபி அவர்கள்ட்ட யாரு வந்து தன்னுடைய தலையில தலைவலி என்று சொன்னா நபி அவங்க சொன்னாங்க ஹிஜாமா செய்யுங்க. கால் வலின்னு சொன்னா சொல்லுவாங்க மருத்தோண்டி போடுங்க. காலுக்கு கால் வலியாக இருந்தா நடக்கக்கூடிய அந்த பாதம் யாராவது வந்து